ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீ வீடியோவில் இந்த அற்புதமான ஹெலிகாப்டர் எப்படி பண்ண போகிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. இந்த சைஸுக்கு paper ஒன்று கட் பண்ணிக்கோங்க. இதுக்கடுத்து இங்கே ஒரு கட், இங்கே ஒரு கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்கிட்ட ஒரு கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபோல்ட் பண்ணுங்கள். இதுவும் ஃபோல்ட் பண்ணுங்கள். அடுத்து இது பா கொஞ்சம் பாதியை கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பக்கமும் இதை பாதியை கட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது நடுவில் கட் பண்ணுங்க. அடுத்து இதை எப்படி ஃபோல்ட் பண்ணுங்கள். அடுத்ததை இது இப்படி ஃபோல்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த ஹெலிகாப்டரை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது இந்த ரெண்டு இந்த ரெண்டு விங்ஸும் இப்படி மடக்கி வச்சுட்டு இதை எடுத்து இது கூட இப்படி கனெக்ட் பண்ணி இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. அடுத்து இப்படி கீழே விட்டிங்கன்னா அது போகும். உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், இன்னொரு வாட்டி விட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராகவே வருது.
தெரியுது.